இந்த மாதம் வீட்டு loan, car loan, personal loan மாதிரி ஏதாவது ஒரு EMI கட்ட முடியாம போயிடுச்சா, ஐயோ சிபில் ஸ்கோர் கெட்டு போயிடுமே, இனிமே லோன் கிடைக்காதோன்னு பயப்படுறீங்களா? அவ்ளோ சீக்கிரம் டென்ஷன் ஆக வேண்டாம். ஒரே ஒரு EMI miss ஆனதுக்காக உங்க கிரெடிட் வரலாறு முழுசா பாதிக்கப்படாது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, EMI கட்ட வேண்டிய தேதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள்ள அந்த பணத்தை செட்டில் பண்ணிட்டா சிபில் ஸ்கோருக்கு பெரிய டேமேஜ் வர வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனா முப்பது நாட்களுக்கு மேல தாமதமானாதான் உண்மையான பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்படி ஒரு சூழ்நிலையில பல பேர் செய்யற பெரிய தவறு என்னன்னா, பயந்து போய் வங்கியிடம் பேசாம இருக்கிறது. அதுக்கு பதிலா இந்த மாதம் கொஞ்சம் சிரமம் இருக்கு, அடுத்த மாதம் கண்டிப்பா EMI கிளியர் பண்ணிடுவேன்னு நேரடியா வங்கியிடம் சொல்லுங்க. உங்க பழைய பேமெண்ட் ரெக்கார்ட் நல்லா இருந்தா பெரும்பாலும் வங்கியே உங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கும். முக்கியமா லேட் பேமெண்ட் சார்ஜ், கூடுதல் வட்டி மாதிரி அபராதம் சேர விடாதீங்க. ஏன்னா அது அடுத்த மாதம் உங்க மேல பெரிய சுமையா மாறிடும். மொத்தத்துல வங்கியிடமிருந்து ஒளிஞ்சு ஓடாம நேரடியா பேசுங்க, பிரச்சனையை அப்போவே சரி பண்ணுங்க. அப்படின்னா உங்க சிபில் ஸ்கோரையும் பாதுகாத்துக்கலாம்.